புனிதனே திவ்ய போதா
புண்ணியவர் போற்றும் மாதா புனிதனே திவ்ய போத.
பொற்புடன் எனது செங்கோ புகழ் வர காவலன் இருந்தாலும் பஞ்ச பாண்டவரிலே தலையோன் இருக்கின்றாரே சகாதேவன் அன்னவர் 6 சாஸ்திரம் 62 கலைக்காலம் 96 தத்துவம் நன்னூல் கிரந்தம் காவியம் இப்படி சொல்லக்கூடிய நூல்களை அருமையாக பெருமையோடு சிக்கர வாசித்திருக்கின்றார்.
மகாராஜா, ஏய், பஞ்ச பாண்டவரிலே ஆமாம் சகாதேவ மகாராஜா. ஏய், ஆமாம், 6 சாஸ்திரம், 62 இலக்கானம், 96 தத்துவம், நன்னூல், கிரந்தம், காவியம், நூற்களை. ஆமாம், ஏய் ஏய், ஆமாம் சகாதேவ மகாராஜா.
ஆமா, அந்த பஞ்ச பாண்டவரிலே 5 பேர் அவர்.
ஏய், 5 பேரிலே அவர், 100 பேரிலே.
இந்த 100 பேரிலே நான் ஒருவன் சாஸ்திரமெல்லாம் கற்றுணர்ந்திருக்கேன்.
ஏய், ஆமாம், கற்றுணர்ந்திருக்கீங்க.
அப்படி இருந்தாலும் நீயும் அண்ணா சபையில் என்ன நாடி வந்த காரணம்
இருந்தாலும் இன்றைய தினத்திலே உங்கள் அண்ணாக விளங்கக்கூடிய துரியோதன மகாராஜா அதிசீக்கிரமாக அழைத்துக் கொண்டு வர சொன்னாருங்க.
புறப்பாடு போகலாம். அடிமலை பணிந்தேனே அண்ணா உள்ள அடிமலை பணிந்தேனே அடிமலை பணிந்தேனே அண்ணா உள்ள அடிமலை பணிந்தேனே அண்ணா, தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு விகடன் வணக்கம்.
வாழ்க வளமுடன். இருந்த பொழுதிலும்
அழைத்த காரணம் என்னவோ அண்ணா?
தம்பி விகர்ணா, நம்ம வீட்டுல ஒரு சுப செய்தி நடக்கும்போது மங்கள காரியம் நடக்க போகிறது.
மங்கள காரியம்
ஆமாம், அது என்ன?
என்ன?
பாண்டவர்கள் ஐவர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காங்க.
ஐவர்கள் ஆமா,
நான் என்ன செய்யலான்னு இருக்கிறேன், திருமணம் பண்ணிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துடுது.
உனக்கோ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஒரு எண்ணம்.
ஆமா ஆமாம், அது பெண்ணு மனசுல நினைச்சாய் போச்சு.
யாரு?
பலராம சக்கரவர்த்திக்கும் கடவுளாய் விளங்கும்படியான கண்ணனுக்கும்
பலராம சக்கரவர்த்திக்கும்
ஆமாம்,
கண்ணனுக்கும்
இளையவளாய் வந்துதித்த இல்லம் கொடி சுபத்திரையின் மீது மையல் கொண்டிருக்கிறேன்.
மையல் கொண்டிருக்க
அது மாமா யோசனை கேட்டேன்.
கேட்ட
வரும் பிள்ளை, ரொம்ப பொருத்தமா இருக்கியா அந்த பெண்ணு உனக்கு.
அப்படின்னா
ஆமா ஆமா, பெண்காக கூட ஆள் தயார் பண்ணிட்டோம்.
அது ரெடி பண்ணிட்டீங்க. யார் அவரு?
சித்தப்பா விதுர மகாராஜா.
சிறிய தந்த விதுர மகாராஜா.
தம்பிக்கு 99 பேர், ஒவ்வொருத்தரையும் கேட்க முடியாது.
ஆமா, ஆமா,
நல்ல அறிவுள்ளவன் இல்லையா? அதனால உன் விருப்பம் என்னடா கண்ணு?
அதானே நான் உரைக்கின்றேன், அமருங்கள்.
நல்லது.
அண்ணா வண்ணம் கொள்ளாதே, அடியாரே சொல்லை தள்ளாதே. அண்ணா வண்ணம் கொள்ளாதே, அடியாரே சொல்லை தள்ளாதே. அண்ணா வண்ணம் கொள்ளாதே.
டேய் கண்டா மணிகண்டா, அண்ணாயி வெண்ணம் கொள்ளாதீர், அடியேன் என் சொல்லை தள்ளாதீர்,
ஓ என்ன சொல்றாரு பாத்தீங்களா? அடியே சொல்லை தள்ளாதே, பெண்ணால் சுபத்திரையினால்.
பெருமை குறையும் ஆகையினால்.
ஆமாம்,
ஏன் அந்த பெண்ணால பெருமை குறையும்?
சுபத்திரை என்று சொல்லக்கூடிய பெண்ணால் உங்க பெருமையே குறையுமா?
ஏன் குறைய போகுது?
ஆனா கேட்டு பார்த்தா தெரியும்.
ஏன்டா பெருமை குறையுன்ற?
ஏன் குறையும்?
ஆனா மகாராஜா யார் யார் அவமானப்பட்டுக்கிறாங்க?
இந்த பெண்ணினால் யார் யார் தெரியுமா? பாவை ருக்மணி ஆளுடை பட்டாசு காதையே. பாவை ருக்மணி ஆளுடை பட்டாசு காதையே. சேவை தரவில்லையா உண்டு, சேவை தரவில்லையா உண்டு, சரித்திரங்கள் உள்ளது.
என்ன சொன்னான் சொல்லு? பாவை உதை
பாவை ருக்மணியால் உதை பட்ட சிசுபாலன் காதை சேவை தரவில்லையோ உந்தல் செவித்த செவிகளுக்கே.
கதை கேட்கலையா?
ஆமா கேக்குறீங்க.
அதான் படிச்சு கொண்டது.
ஆமா
ருக்மண தங்கை ருக்மணிய சிசுபாலனுக்கு பரியம் போட்டாங்க.
ஏய் ஆமா போட்டாங்க.
மணமேடையில மணக்கோலத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கின்றான் சிசுபாலன்.
ஆமாங்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஜோர்ல போய் உக்காந்துங்கிறாரு. ஏய்
ஆனா இந்த கண்ணனுக்கும் ருக்மணிக்கும் ஏற்கனவே காதல் பழகுது.
ஏய் காதல் காதல்.
மணக்கோலத்தோடு இருந்தது பாரு அந்த அம்மா.
ஆமா
பின் அரண்மனை பின்புறம் ரதத்தை வரவழைத்தான்.
ஏய்
அழிச்சுன்னு வந்து பெண்ணை யாருக்கும் தெரியாம தூக்கிட்டு போய் அவன் திருமணம் பண்ணிட்டான்.
வரவழைத்தான். ஏய் ஆமா, இந்த கண்ணன் வந்தாரு பேரு கண்ணன் எவ்வளவு பெருமையா வந்தாரு தெரியுமா?
ஏ அப்படியா?
நல்லது.
அவர் வந்து களவாடி சென்றார்.
அந்த சுபத்திரை மீது மையல் கொண்டால் அந்த சிசுபாலனுக்கு அந்த கதி தான் உனக்கு வரும்.
அந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னது சிசுபாலன்.
அது யாரு? அந்த கதை தான் இங்கே வரும்.
ஆமா, உங்களுக்கு அதே தான் நேரம் போகுது.
ஆனால் இன்றைய தினத்திலே பெண்ணு கொடுக்கிறேன்னு சொன்னால் யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
அதை கெடுக்கிறாள் யார் தெரியுமா?
பலராமரு. யாரு?
கண்ண
கண்ணவன் என்னவன் முன்னவன் கலக செய்யவன் என்னுவான். கண்ணவன் என்னவன் முன்னவன் கலக செய்யவன் என்னுவான். சின்னவன் தங்கையிலேயே, சின்னவன் இது தங்கையிலேயே கேட்பீர் என்ன தொல்லை.
முன்னோனா பிறந்தது பலராம சக்கரவர்த்தியா இருந்தாலும் கண்ணன் என்பவன் முன்னவன் கலக செய்யணும்.
அவரு பெரியவரா இருந்தாலும் அவன் கலகம் செய்யவே எண்ணுவான்.
அதனால
திண்ணமே இது சங்கை இல்லை, தெளிவீர் இதென்ன தொல்லை.
கேட்பீர் என்ன அப்படியா?
தொல்லைன்னு சொல்றாருங்க.
கலகம் பண்ணுவானா இந்த கண்ணு.
ஆமா,
ஆனால் பலராம சக்கரவர்த்தி மீறி யாரும் பேச முடியாது.
பேச முடியாது, தலை பேசவே முடியாது, ஆட முடியாது.
அந்த வீட்டில் இருந்தால்தான் தலை. அவரை மீறி யாருக்கு பேசவும் முடியாது, மறுத்து வார்த்தை ஆட முடியாது.
அண்ணா, அப்படி இருந்தாலும்
அதனால் திருமணம் நடக்குதா? ஏன்னா டேய்
இதெல்லாம் விடுங்க,
இந்த யோஜனை எல்லாம்
ஏங்க நீங்க வேற வயிற்று கொள்ளையாக்குது.
என்னடா என்னடா
ஏன்னா
முதல்ல முதல்ல நாங்க கல்யாணமா புள்ளையா போக போறோம்.
கல்யாணமா?
மாப்பிள்ள மாப்பிள்ள.
அதுவும் நாங்களும் கல்யாணம் மாப்பிள்ளையா போயிட்டு போகிறோம்.
இல்ல நீங்கங்க சரி விடுவா இருக்கட்டும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணை கட்டிக்க போகிறோம் நாங்கள். இப்போ ஒட்ட தலை போடும் படவா. முதல் கோணை முற்றிலும் கோணை என்பா.
ஆமாம், கோணை என்பார்.
அதை போல் என்ன இந்த பையன் ரெண்டா கட்டான் நம்ம பேசுது.
ஏடா கூடமா சொல்லிங்கிறாரு.
டேய் மாமா சகுனி சொன்னார்ரா இந்த யோசனை.
அண்ணா
வயசுல
யாரு
அவரு யோசனை கூட.
பெரியவர்.
இந்த மாமன் வார்த்தை கேட்காதே, அதில் இருக்காதே. மாமன் வார்த்தை கேட்காதே, அதில் இருக்காதே. காமன் வலைக்குள் சிக்காதே, காமன் வலைக்குள் சிக்காதே.
மாமன் வார்த்தையை கேட்காதீர்,
பாத்தீங்களா? காமன் மலைக்குள்ளே சிக்காதே, கருத்தறிந்த பின் கற்காதீர்.
மதி இழந்து போகாதீர். காமன் வலைக்குள் சிக்காதீர், கருத்து இழந்து போகாதீர்.
ஆமா, ஓ
ஏய் இவன் மாமனாவோட சேர்ந்த அதிகம்.
ஆமா,
மாமாவோட நான் சேர்ந்ததுனால தான் நல்ல குணம் நல்ல புத்தி வந்தது.
வந்திருக்குது.
இவன் அதிகமாக சேர்ந்தது இல்லையா?
ஆமா,
மாமா அவனையும் கலந்து உரையாட வைத்தால் மாமாவின் வார்த்தைக்கு இசைந்து விடுவான்.
விடுவார் விடுவார்.
டேய் மாமாவோட கலந்து பேசு.
அண்ணா, நானும் மாமாவோ தன்னந்தனிமையாக வாவார்த்தை ஆடிட்டு வருகிறோம்.
மாமா
என்ன மருகா?
கலந்து பேசுங்க.
துரியோதனா, சின்னஞ்சிறியவன் ஏதோ தெரிந்தும் தெரியாமல் சொல்கிறான்.
ஆ ஆமா,
அண்ணவனுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லுகிறேன்.
ஆ நல்லது.
மாமா
நீ அந்த புறத்தில் இரு.
ஏய் மாமாண்ட வார்த்தையாடு, பழைய
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா, அவர் சின்ன புள்ள, நம்ம பெரிய ஆளு.
வார்த்தையாடு.
ஆமா
சரி, நம்ம மரியாதை கொடுத்து கொடுக்க கூடாது.
ஆமா.
நீ போய் உட்காரு, அவர் வணங்குறாருன்னா எதுன்னு பார்க்கலாம். மகாராஜா, உங்க மனசுல வந்துட்டாரு வந்துட்டாரு.
ஆ மாமா வந்துட்டாரா? மாமா,
மரியாதை விகர்ணா,
இளைய மருமகன் விகர்ணன் அநேக கோடி வணக்கம்.
ஆதிராசு நலமோடு இருக்க வேண்டும் ஐயா.
மாமா, நீயோ வயதிலே மூத்தவர், உங்களுடைய அருகாமல் அமர்வதற்கு தகுதி இல்லை.
வயதிலே மூத்தவர். ஏப்ப சின்னஞ்சிறு வயதாக இருந்தாலும் மாமன் மருகன் என்ற ஒரு மரியாதை இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆகையினால சின்னஞ்சிறுவன் எனக்கு அருகாமலே அமர்றதுக்கு அச்சப்படுற தப்பு இல்லை.
சரி, அருகாமல் அமரலாமா?
அமரு அமரு ராஜா, அமரியா, தப்பு இல்லை, உட்காரு.
தப்பு இல்லையா? தப்பு இல்லையா?
பெரிய மனுஷனுக்கு மரியாதை கொடுப்பான் என் தம்பி ரொம்ப.
மாமா, சௌகரியமா இருக்கியா?
மரியாதை விகர்ணா, நல்லா இருக்கையா, குறையே கிடையாது.
குறை இல்லையே? அம்பிக்கு போல இன்னைக்கு.
டேய்,
சரி விடு. சரி, இருந்தாலும் என்னுடைய அண்ணன் துரியோதன மகாராஜாவுக்கு இந்த யோஜனை எல்லாம் யார் சொன்னது?
நான் தான் சொன்னேன்.
நீ தான் சொன்னியா?
ஆமா ஆமா, நான் தான் சொன்னேன்.
யோஜனை எல்லாம் எங்க அண்ணன் ஒரு ரெண்டாம் கட்டா உன் வார்த்தை கேட்டு தான் எங்க அண்ணன் கேட்டு போறாரு.
இந்த யோசனை அனைத்தும். ஏய், உன் அண்ணன் ரெண்டாம் கேட்டானா?
ஓ
ஆமா.
உன் அண்ணன் நல்லவனாக இருக்கவே தான் இந்த நிலத்திலே அண்ணன் முதல் மந்திரி ஆத்த, அதாவது அரசால வச்சிருக்க அரசனா.
ஓ, நாட்டுக்கு மன்னனாகி இருக்க மன்னன் அருகாமல நீ
ஆமா ஆமா, மந்திரியா இருக்க மந்திரி, மந்திரிக்கு மந்திரியாகவும் இருந்து உங்களுக்கு தக்க ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருக்கேன்.
மாமனுக்கு மாமனாகவோ அருகாமலே யோஜனைலாம் சொல்லிங்கிற தப்பு இல்லை.
ஆமா ஆமா.
நாளைக்கு சித்தேரி மேட்டுக்கு போக போறியா? சரி மாமா. யோ.